Mahanadi சீரியலில் இப்போ விஜய் ஒரு பக்கம் காவேரி நினச்சி அழுதுட்டுருக்காரு, புலம்பிகிட்ருக்காரு. ஸோ தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாரு, தாத்தா நான் வந்து காவேரி இல்லாமல் இருக்க முடியாது, நான் உடனே காவேரி வீட்டுக்கு போவேன், நான் காவேரியை கூப்பிட போகிறேன், கூப்பிட்டா கண்டிப்பாக வந்துடுவா, நீங்கள் நினைக்கிறீங்களா வரமாட்டான்னு அப்படின்னோடனே, எப்படிப்பா வருவா? இல்லை தாத்தா வா காவேரின்னா அவள் வந்துடுவா அப்படின்னோடனே, இல்லை விஜய் நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்க, அவங்களுக்கு இழப்பு ரொம்பவே ஜாஸ்தி, உனக்கு கான்ட்ராக்ட் பண்ணி நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, ஆனால் வந்து காவேரி வா அப்படின்னோடனே எப்படி வருவா, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க வரவிட மாட்டாங்க விஜய், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஊரில் இருக்கவங்க என்ன பேசுவாங்க, ஒரு வருஷத்துக்கு காசுக்காக போய் பொண்டாட்டியை நடிச்சிட்டு வந்திருக்கா அப்படின்னு தானே பேசுவாங்க, யோசிச்சு பாரு விஜய் அப்படின்னு சொல்லும்போது சொல்ல சொல்ல கேட்காம விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு போயிடுறாரு காவேரியை கூப்பிட. இன்னொரு பக்கம் பாட்டி கேட்குறாங்க, நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்களா விஜய் கூப்பிட்டோன்னே காவேரி வருவா அப்படின்னா? கண்டிப்பாக வரமாட்டா, எந்த ஒரு பொண்ணுமே அவங்க அம்மாவை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்கிறப்ப காவேரி மட்டும் எப்படி செய்வா, ஏற்கனவே காவேரி பெரிய தப்பு பண்ணிட்டான்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக வரமாட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி போயிட்டு விஜய் போயிட்டு காவேரி காவேரின்னு கத்தும்போது காவேரி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து குமரன் வந்துட்டு உங்களுக்கு என்னதான் வேணும் இப்போ, எதுக்காக இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு காவேரி வேணும் அப்படின்னா, காவேரி எல்லாம் வரமாட்டா அப்படின்னு சொல்லும்போது அது அவ சொல்லட்டும் நீ சொல்லாத அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜய் சொல்லும் போது, நான் தான் சொல்லுவேன், இந்த வீட்டுக்கு நான் தான் எல்லாமே, காவேரிக்கு நான் அப்பஸ்தானம், அந்த மாதிரி தான் நான் காவேரி வந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்ருக்கேன், இந்த குடும்பத்துக்கு நான் தான் எல்லாமே அப்படிங்கிறப்ப இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு உன்னை சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு உடனே உள்ளே இருந்து சாரதாமா வந்து காவேரியை வந்து மிரட்டுறாங்க. இப்போ மட்டும் நீ வெளியில் வந்த நான் உயிரோட இருக்க மாட்டேன், எந்த எதுவுமே பேசக்கூடாது, நான் போயிட்டு பேசுகிற வரைக்கும் அப்படின்னு மிரட்டிட்டு தான் சாரதா வெளியில் வராங்க. அதான் கொடுத்த காசுக்கு என் பொண்ணு நடிச்சிட்டு வந்துருச்சுல்ல, அப்புறத்துக்கு இன்னும் என்ன காவேரி அப்படின்னு, அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, ச்சீ அந்த வார்த்தையை சொல்கிறது கூட உனக்கு எந்த அருகதையுமே கிடையாது, யார் உனக்கு அத்தை, எல்லா நடிப்பு கான்ட்ராக்டு ஒரு வருஷம்னு முடிஞ்சு போச்சு, எதுவுமே பேசிக்கிட்டு நீ இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்ல விஜய் அழுதுகிட்டே நிற்கிறாரு. இல்லை காவேரி வந்தால் தான் போவேன்னு சொல்லிட்டு உடனே தாத்தா வந்து விஜய் கூப்பிடுறதுக்கு வராரு. பாருங்க தாத்தா, காவேரி உள்ளே தான் இருக்கா, காவேரி உன்னை விட்டு நான் போக மாட்டேன் காவேரின்னு கதறி அழுறாரு. தாத்தா வந்து வா விஜய் போகலாம் அப்படின்னு ஆறுதலாக கூட்டிகிட்டு போகிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.